வணக்கம். எனது சிக்கிம் சுற்றுலாவில் முதல் 3 நாளாக நாங்கள் ரிம்பி நீர்வீழ்ச்சி, கெச்சியோபால்ரி ஏரி, கஞ்சன்ஜங்கா ஃபால்ஸு, சென்ரெஜிக் சிலை, பெமயாங்சி மடாலயம், புத்தா பார்க்கு இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். இதை பற்றி முந்தின வீடியோவில் விளக்கியிருக்கேன். இந்த வீடியோவை பார்க்க விரும்புனீங்கனாக்கா இதே ஸ்க்ரீனில் மேலேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். இந்த வீடியோவில் நாங்கள் சார்தாம் போனதை பற்றியும் பஞ்சாக்ரி நீர்வீழ்ச்சி, தாமோதர் ரோப்வே போனதை பற்றியும் தெளிவாக விளக்கியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் கடைசியாக புத்தா பார்க் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி நாம்சிலேயே இருக்கிற த ஹிடன் காட்டேஜ்ன்ற தங்கும் விடுதிக்கு வந்துட்டோம். மறுநாள் சார்தாம் மாதிரியான முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போக வேண்டியிருந்ததுனால சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போயிட்டோம். மறுநாள் அதிகாலையிலேயே கிளம்பி அன்னைக்கு சுற்றுலாவை தொடங்கிட்டோம். நான்காவது நாள் சார்தாம்னு சொல்லப்படுகிற சோலோபாக் கலாச்சார பாரம்பரிய மையத்தை தான் நாங்கள் முதல்ல போய் பார்த்தோம். சுற்றுச்சூழல் சுற்றுலாவோடு இணைஞ்சு மத சுற்றுலாவையும் மேம்படுத்துகிற நோக்கில் சிக்கிம் அரசு சோலோபாக்குன்ற மலையில் இந்த கலாச்சார பாரம்பரிய மையத்தை 28,000 ஹெக்டேர் பரப்பளவில் அமைச்சிருக்காங்க. நாம்சி நகர்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு. இந்த வளாகத்தினுடைய மையத்தில் 108 அடி உயர பிரதான சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு மேலே 87 அடி உயர சிவன் சிலையும் வச்சிருக்காங்க. மோட்சத்தை அடையிறதுக்கு பத்ரிநாத், ஜெகநாத், துவாரகா, ராமேஸ்வரம் இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் யாத்திரை போகிறத இந்துக்கள் நம்பிக்கையாக வச்சுருக்காங்க. அந்த வகையில் இந்த 4 கோயில்களுடைய சிறிய மாதிரிகளை இங்கே வச்சுருக்காங்க. இதுதான் சார்தாம்னு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 12 ஜோதிர்லிங்கங்கள் வச்சிருக்கிற சன்னதிகள், சாய்பாபானுடைய சன்னதி அதெல்லாம் கூட இங்கே அமைச்சிருக்காங்க. சிக்கிம் வந்து முற்காலத்தில் இந்திர கீழ்னு அழைச்சிருக்காங்க. இங்கே கிராதேஸ்வரர்ன்ற பெயரோட சிவபெருமான் அவதரிச்சு தான் நம்பப்படுது. இங்கே கிராதேஸ்வரராக தான் சிவபெருமான் வணங்கப்படுறாரு. அதனால 16.5 அடி உயரம் இருக்கிற கிராதேஸ்வரர் சிலையையும் இங்கே நிறுவியிருக்காங்க. இந்த கலாச்சார மையத்தை சுற்றி பார்க்கறதுக்கு நுழைவு கட்டணமாக 50 வசூலிக்கிறாங்க. அடுத்து நாங்கள் ரோஸ் கார்டனுக்கு போனோம். போகிற வழியெல்லாம் பாருங்கள், நிறைய கம்பங்கள்லாம் தகர டப்பா கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னா குப்பை போடுறதுக்கு தான். சிக்கிமில் எங்கே போனாலும் இந்த மாதிரி பார்க்க முடியுது. எந்த ரோட்லேயும் குப்பையோ பிளாஸ்டிக்கையோ பார்க்க முடியறதில்லை. அங்கே இருக்கிற ஜென்ரல் பப்ளிக்கே குப்பை போடாமல் ரொம்ப ஒழுக்கமாக தான் நடந்துக்கிறாங்க. நாங்களும் அங்கே இருக்கிற வரைக்கும் ரொம்ப டிசிப்ளினாக நடந்துக்கிட்டோம். சார்தாம் இருக்கிற அதே சோலோபாக்குன்ற ஊரில் தான் ரோஸ் கார்டன்னும் இருக்குது. அது சுமாராக 2 ஹெக்டேர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கிற ஒரு தோட்டம். இது உள்ள 50க்கும் மேற்பட்ட ரோஜா வகையெல்லாம், அழகழகான ரோஜா வகையெல்லாம் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான வித்தியாசமான பூக்களையும் இங்கே பார்க்க முடிஞ்சுது. இங்கே நுழைவு கட்டணமாக 50 ரூபாய் வசூலிக்கிறாங்க. சிக்கிமில் சுற்றுலா போகிறதுக்கு சிறந்த நேரம்னு சொல்லணுன்னாக்கா வசந்த காலமான மார்ச் முதல் மே மாதம் வரைக்கும், அதே மாதிரி செப்டம்பர்லேருந்து நவம்பர் வரைக்கும் இந்த டைம் தான் அங்கே சுற்றுலா போகிறதுக்கு சிறந்த டைமாக நேரமாக சொல்லப்படுது. இந்த காலத்தில் வந்து வெப்பநிலையும் வானிலையும் சரியாக இருக்கும். எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கும், மலையேற்றம் போகிறதுக்கும், இயற்கை அழகெல்லாம் ரசிக்கிறதுக்கும் இது சரியான காலமாக இருக்கும். ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் மழை காலம்ன்றதுனால அங்கே கடுமையான நிலச்சரிவுலாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் நல்ல குளிர்காலம். அந்த டைமில் வந்து அந்த மாநிலம் முழுக்கவே ரொம்பவே குளிராக இருக்கும். நிறைய பனிப்பொழிவு இருக்கும். பனிப்பொழிவை பார்க்க விரும்புகிறவங்க அந்த காலத்தை தேர்வு செய்யலாம். அதே மாதிரி சிக்கிமில் பெரும்பாலான சாலைகள்லையும் சின்ன சின்ன தெருக்கள்லையும் கூட ஓரத்தில் அழகழகான பூச்செடிகளையும் வண்ண வண்ணமான குரோட்டன்ஸ் செடிகளையும் வளர்க்குறத பார்க்க முடியுது. அந்த மாநில கவர்மெண்ட்டே நெடுஞ்சாலைத்துறை மூலமாக இந்த மாதிரி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி மக்களும் அவங்கவுங்க வீட்டு முன்னாடி சாலை ஓரத்தில் அழகான பூச்செடிகள்லாம் வளர்க்குறத பார்க்க முடியுது. நாங்கள் அன்னைக்கு கடைசியாக போனது குரு பத்ம சாம்பவா சிலை. இது நாம்சி மாவட்டத்தில் சம்ருட்சே என்ற மலையில் அமைஞ்சிருக்கு. குரு ரின்போச்சே என்று அழைக்கப்படுகிற குரு பத்ம சாம்பவா திபெத்திய பௌத்தத்தில் மதிக்கப்படும் நபர் ஆவார். 8வது நூற்றாண்டில் திபெத்தில் வஜ்ராயன பௌத்தத்தை நிறுவியதில் முக்கிய நபராக இவர் கருதப்படுறாரு. இவரை பெரும்பாலும் 2வது புத்தராக தான் அங்கே இருக்கிறவங்களாம் வணங்குறாங்க. கிபி 701லேருந்து 800 வரைக்கும் இவர் வாழ்ந்தார். தாந்திரிக பௌத்த வடிவமான வஜ்ராயன பௌத்தத்தை திபெத்தில் அறிமுகப்படுத்தியதில் இவருக்கு முக்கிய பங்கு இருக்கு. 135 அடி உயரம் இருக்கிற இவருடைய சிலையை சிக்கிமில் பல்வேறு இடங்கள்ல இருந்தும் நம்மளால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அது பெரிய சிலை. பாரம்பரிய பௌத்த கலை பாணியில, அதாவது வலது கையில ஞானத்தை குறிக்கிற வஜ்ரா, மடியில கபாலம்னு சொல்லப்பட்டிருக்கிற மண்டை ஓடு, வலது தோளில் கட்பாங்கா என்று சொல்லப்படுகிற திரிசூலம், இதெல்லாம் வச்ச மாதிரி தான் இந்த சிலையை வடிவமைச்சிருக்காங்க. 1997 தலாய் லாமாவால் அடிக்கல் நாட்டப்பட்டு 2004 இதை திறந்து வச்சிருக்காங்க. இந்த வளாகத்தை சுற்றி பார்க்கறதுக்கும் நமக்கு 50 ரூபாய் வசூலிக்கிறாங்க. ஐந்தாவது நாள் நாங்கள் நாம்சியிலேருந்து கிளம்பி அன்னைக்கு பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் பார்த்துட்டு ஈவினிங் காங்டாக் போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் ரூமை வெக்கேட் பண்ணிட்டோம். அங்கேருந்து காங்டாக் கிளம்பிட்டோம். போகிற வழியில் அடல் அம்ரித் உதான் பூங்கான்ற பேரில் அங்கங்கே சாலையோர பூங்காக்கள்லாம் அமைச்சிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது நாங்கள் போகிற வழியில் பார்த்த இன்னொரு அற்புதமான காட்சி. டீஸ்டா நதிக்கரை ஓரத்தில் ஒரு அழகான நகரம் இருக்கிறத பார்த்தோம். இந்த டீஸ்டா நதி சிக்கிமினுடைய மிகப்பெரிய நதியாகும். இது வடக்கு சிக்கிமில் இருக்கிற சோலாமா ஏரி, அப்புறம் சாங்கே பனிப்பாறை, அதிலிருந்து கிடைக்கிற தண்ணி தான் இதனுடைய முக்கிய நீராதாரமாக விளங்குது. இதனுடைய மொத்த நீளம் 414 கிலோமீட்டர். இதில் இந்தியாவில் 305 கிலோமீட்டரும், வங்கதேசத்தில் அதாவது பங்களாதேஷில் 109 கிலோமீட்டரும் ஓடி இது கைப்பந்தா என்ற இடத்துல பிரம்மபுத்திரா நதியோட கலக்குது. இந்த நதி சிக்கிமில் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல், கலாச்சாரம், புவியியல், அரசியல் மாற்றத்தெல்லாம் கொண்டு வருதுன்னு சொல்லலாம். அன்னைக்கு பகல் பொழுது பெரும்பாலும் பயணத்திலேயே முடிஞ்சு போச்சு. பிற்பகலுக்கு மேலே நாங்கள் பஞ்சாக்ரி நீர்வீழ்ச்சிக்கு போனோம். அது கேங்டாக்லேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற நீர்வீழ்ச்சி சொல்லலாம். இது உயரத்தில் இருக்கிற இயற்கையான ஊற்றுகள்லேருந்து கிடைக்கிற நீராதாரம் மூலமாக தான் இந்த நீர்வீழ்ச்சி உருவாகி இருக்கு. 30 மீட்டர் உயரத்துலேருந்து தண்ணி விழுறதை பார்க்குற அழகே ரொம்ப சுகமான. இதை சிறந்த சுற்றுலா தலமாக உருவாக்குற வகையில் சிக்கிம் அரசு 1 ஹெக்டேர் பரப்பளவில் காட்டை அழித்து பூங்காவாக உருவாக்கியிருக்காங்க. வனக்கடவுளாக போற்றப்படுற ஷாமனிக் தெய்வமான பாஞ்சாகிரிய மையமாக வச்ச கதைகளை சித்தரிக்கிற வகையில் ஏராளமான சிலைகளை வடிச்சிருக்காங்க. செயற்கையாக உருவாக்கப்பட்ட குளத்துல படகு சவாரி கூட செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் ஏராளமான பொழுதுபோக்கு விளையாட்டு அம்சங்களும் இங்கே இருக்குது. இங்கே நுழைவு கட்டணமாக 100 ரூபாய் வசூலிக்கிறாங்க. அடுத்து நாங்கள் பார்த்தது கேங்டாக்ல இருக்கிற தாமோதர் ரோப்வே. அங்கே இருக்கிற சுற்றுலா தலங்கள்லேயே தவறவே விடக்கூடாத ஒரு சுற்றுலா தலம் இதுன்னு நான் சொல்லுவேன். இரட்டை கேபிள் ஜிப் பேக் ரோப்வே ஆன இது 2003ஆம் ஆண்டுலேருந்து அங்கே செயல்பட்டுக்கிட்டு வருது. ஒரு கேபிள் காரில் 24 பேர் வரைக்கும் அங்கே பயணம் செய்ய முடியும். தியோராலை பஜார் பகுதியில் இருக்கிற நம்கியால் இன்ஸ்டியூட் ஆஃப் தியாலஜிக்கு சற்று கீழே இருந்து தலைமைச் செயலகத்துக்கு போகிற இந்த கேபிள் காரில் 1 கிலோமீட்டர் நீள பயணத்துக்கு 3 நிலையங்களை அமைச்சிருக்காங்க. ரோப்வேல போகிற போது காங்டாக் நகரத்தினுடைய அழகான காட்சிகளை ஏரியல் வியூவில் பார்த்து ரசிக்க முடியும். இதில் பயணம் செய்கிறதுக்கு நபர் ஒருவருக்கு 230 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கிறாங்க. இத்தோட எங்களுடைய சிக்கிம் 5வது நாள் சுற்றுலா நிறைவடைஞ்சிச்சு. நாங்கள் நைட்டு கேங்டாக்லேயே தங்கணும்.
இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் செய்யறதுக்கு தம்ஸ் அப் சிம்பிளை அழுத்தி விடுங்க. பயனுள்ள வீடியோன்னு கருதுனீங்கனாக்கா பிறருக்கு இந்த லிங்கை அனுப்புங்க. உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் தவறாமல் கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் பதிலளிக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்து நாதுலா பாஸ், காங்டாக் லோக்கல் சுற்றுலா வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.